அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
இல்ல கேமர்ஸ், வளவலன்னு பேசாம கிடுகிடுன்னு வீடியோக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு emote royale spin பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு emote டை போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு வந்தாச்சு. ஸோ எங்கடா அந்த emote டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாக்காரை வச்சிருக்கான் பார்த்தீங்களா ட்விஸ்ட்டு. இப்போ பாடுறா உனக்கு வைக்க போகிறேன் ட்விஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மண்டையில் மிளகா அரைக்க ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது டைமண்ட் வந்து நாமளும் போட்டாச்சு. ஸோ கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேர் அமௌண்ட் அப்படியே போட்டு அப்படியே கொடி அமௌண்ட்டை போட்டால் அவ்வளோ கெத்தாக இருக்குங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்கோ மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிட்டு போங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓல்டு பிளேயர்ஸை பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா மறக்காம வந்து எத்தனை வருஷமாக விளையாண்டுட்டு இருக்கீங்க freefire அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் மாய மந்திரம் இல்லை மாயமில்லை மந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஸ்பின்னை போட்டாச்சு. டேய் கருணாகரா இதுலையாவது கொடுங்கடா, ஏங்க ஒரு தங்க கலர் பெட்டி கூட கண்ணில் காமிக்க மாட்டேங்கிறானுங்க. ஏன்டா இத்த போன பேண்ட், இந்த பேண்ட் எடுக்கிறதுக்காக நான் எவ்வளோ தூரம் இது பண்ணிட்டு இருந்தேன், இதை நான் ஸ்டோர்லேயே இரநூத்தி தொண்ணூத்தொம்பது டைமண்ட் கொடுத்து எடுத்துன்னு வேணடா அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு டைமண்டுங்க. ஏங்க ஆயிரம் டைமண்ட் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எமௌண்ட்டே கொடுக்க மாட்டானுங்க. ஸோ இதில் spin பண்ணுறது உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆஃப் டைம்னே நான் சொல்லிடுவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் உள்ளே இருக்கிற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அங்கே வச்சிருக்காங்க நமக்கு டெஸ்ட்டு. கருணாக்காரன் வந்து சாதாரண ஆள் இல்லை, அங்கே வச்சிருக்கான் நமக்கு டெஸ்ட்டு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு emote டு தங்க rare emote டுங்க. ஸோ அது எப்படி என் வாயால் சொல்கிறது, எல்லாம் சொல்லித்தான் ஆகணும். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேதனையால் வந்து பார்த்தீங்கன்னா பொங்க வேண்டிய விஷயமா போச்சு. ஸோ பாருங்கப்பா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பத்தாறு டைமண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது ஸ்பெண்டாக பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பத்தாறு டைமண்ட் கரைக்க முடியாது. ஸோ எப்படி ஒரு மீதி பதினாறு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருப்பானுங்க. சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருந்தானுங்களா, வெறும் பதினாறு டைமண்ட் தாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிடுக்குன்னு ஒரு வீக்லியை போட்டு குடு குடுன்னு உள்ளே வந்தாச்சு. இரநூத்தம்பத்தொம்போது டைமண்டு. ஸோ இதுலையாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கொடுப்பீங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு டைமண்ட் போட்டுடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சர்வரே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு டைம் அவுட்டு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம்லாம் நடந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதில் இது ஏதாவது பார்த்தீங்கன்னா ஆப்பு வச்சிருவானுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கேம் அவுட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீலாகின் பண்ணி என்னென்னமோ பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கொடுத்துருங்கடா கருணாக்காரா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா போடுறா கருணாக்கார நாமத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாமத்தை போட்டு விட்டானுங்க. நாற்பத்தி நாலாவதுல வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பானுங்க பார்த்தீங்கன்னா ஆஹா ஏன்டா இந்த பெட்டில் எவன்டா கேட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ நாற்பத்தஞ்சுலையாவது கொடுப்பானுங்களா, ஆஹா இசால கப்பு வாங்கிக்க லாலிபப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்டானுங்க. நாற்பத்தாறுலையாவது கொடுப்பீங்களா, பெ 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 தான் நாற்பத்தி ஏழு. என்னடா கொடுப்பீங்களா மாட்டீங்களாடா டேய்? அந்த emote டு ஏன்டா உள்ள வச்சுட்டு ஏன்டா இப்படி உசுராங்கிறீங்க? இப்படின்ற நேரத்தில் வந்து ஆயிரம் டைமண்ட்லேயாவது கொடுத்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து மூணே மூணு spin தான் பண்ணோம்னா போதும் நாற்பத்தெட்டு. ஸோ spin பண்ண வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ லூட் பாக்ஸ் எல்லாம் கொடுக்குறானுங்க. இதெல்லாம் ஓசியில் கொடுத்தா கூட நாங்கள் வாங்கி வைக்க மாட்டோம். இதை வர டைமண்ட் போட்டு வாங்க வேண்டிய நிலமையா போச்சுங்க. நாற்பத்தொம்போதுலையாவது ஏதாவது கொடுத்தானுங்களா? ஏங்க இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் தாங்க. ஐம்பதுலையாவது கொடுப்பீங்களாடா டேய் கருணாக்காரா, வச்சு விட்டீங்கடா, அவ்வளோதான்டா முடிச்சு விட்டீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கானுங்க. ஏங்க இதோ ஒரு கங்க்ராச்சுலேஷன் வந்து டே ரோஸ் கலர்ல வந்துருக்குடா, அவ்வளோதாங்க ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டீங்க போங்க கருணா.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.